Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் நமது வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் பத்திரமாய் அசைக்கப்படாமல் பாதுகாக்கப்படுவோம் என்ற உறுதியை இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு தந்தருளி இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே எவ்வளவு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் நாம் அசைக்கப்படாமல் நம்மை ஆற்றி தேற்ற நமது வலது பாரிசத்தில் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார் என்ற உணர்வோடு நாம் செயல்படும் பொழுது நிச்சயமாகவே நாம் அசைக்கப்படாமல் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் அவரை சார்ந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நாசியிலே சுவாசமுள்ள மனிதரை நம்புவதை பார்க்கிலும் ஜீவனுள்ள தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகிலே கர்த்தரை சார்ந்து வாழவும் அவரை நமக்கு முன்பாக எப்பொழுதும் நிறுத்தி கொள்ளவும், கர்த்தாவே என்னுடன் வாரும் என்று அவரை அழைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இயலும். அவருடைய அதிசயங்களினாலே நாம் நிறைக்கப்பட்டு இன்னும் ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமான கருவியாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்றைய நாளிலே கர்த்தரை நமக்கு முன்பாக வைப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் எப்பொழுதும் உம்மை முன்னிறுத்தி வைக்கும் வாழ்க்கையை எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, நீர் எங்களுடைய வலது பாரசத்தில் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் வர்த்திக்க செய்தருளும். அப்பொழுது நாங்கள் சத்ருவின் கண்ணியிலே விழாதபடிக்கு நாங்கள் காப்பாற்றப்பட்டு உம்மாலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த நாளிலும் பல்வேறு துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலே கடந்து வந்து கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து உமது கரத்தின் நிழலினாலே மறைத்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.